தூங்குவது போல இத்தனை நேரம் படுத்திருந்த மலர்கொடி ஜெயராமன் அறையை விட்டு போனதும் வேகத்துடன் எழுந்து ஜீவிதாவின் கையை பிடித்து கொண்டாள். நீ இன்னும் தூங்கலையா? நான் தூங்குறது இருக்கட்டும், நீங்கள் இங்கேயே இருங்க, அப்பா சொல்கிற வேலை ஏற்றுக்கங்க. அப்பா இப்படியெல்லாம் யாரிடமும் பேசினதே இல்லை. என் அம்மாவை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அம்மா அப்பாவை விட்டுட்டு போயிட்டாங்கங்கிற விஷயத்த நானும் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ தான் அப்பாவை நினச்சா எனக்கே பாவமாக இருக்குது. இத்தனை மனம் நொந்து போயிருக்கிற போது நான் அப்படியெல்லாம் தற்கொலை முயற்சியெல்லாம் செஞ்சிருக்கக்கூடாது. பரவாயில்லை, உன் அம்மாவை பற்றி இப்போவாவது தெரிஞ்சுக்கிட்டியே, இனிமேயாவது நல்ல பொண்ணாக நடந்துக்கோ. நீங்கள் இங்கே இருக்கிறதா இருந்தால் நடந்துப்பேன், இல்லைனா மின்சார ரயில் தண்டவாளத்தை தேடி போய்கிட்டே இருப்பேன். சொல்லிவிட்டு மலர்கொடி சிரித்தாள். ஜீவிதாவும் சிரித்தாள். நான் இங்கே இருக்க முடிவு செஞ்சுட்டேன். மலர்கொடி ஜீவிதாவை கட்டிக்கொண்டாள். இரவு படுக்கையில் தூக்கமின்றி இருந்தாள் ஜீவிதா. எதிரே சாலைக்கும் இரும்பு கிராதிகளுக்கும் அப்பால் இடையறாது ரயில் போய்க் கொண்டிருந்தன. வாழ்க்கை போக்கை நினைத்த போது அவளுக்கு வியப்பாகவே இருந்தது. அவளுடைய கடந்த காலம் என்பது ஒரு அசாதாரணமான பின்னணியில் சிக்கிக்கொண்டு சின்னா பின்னப்பட்டு போன ஒன்று. தவறான நடத்தை என்று ஜிகினாபாயின் விடுதியிலிருந்து கைது செய்யப்பட்டு 2 முறை சிறைவாசம், மூன்று மூன்று மாதமாக 2 முறை தண்டனை. ஜிகினாபாய் கை காட்டும் நபருடன் படுக்கையில். அவளுக்கு ரொம்பவும் நம்பிக்கையான பணக்கார வாலிபர்களுடன் வெளியூருக்கு ரயில் பயணம், லாட்ஜ் வாசம் இவைகளை வேறு வழியில்லாமல் ஏற்றுக்கொண்டு உடம்பை குப்பை குழியாக்கி கொண்டு இருக்கும் போது மதுவோ இவை எதற்காகவும் வருத்தப்படாத மாதிரி இருப்பாள். முழுக்க முழுக்க நனைஞ்சு போயாச்சு, இன்னும் நமக்கு முக்காடு என்ன கேடு, போடி என்று நிகழ்வுகளை அலட்சியப்படுத்திவிட்டு போகிறவள். அவளுக்கு தன் வாழ்க்கை பற்றி ஓர் அசிங்கமே கிடையாது. மது அருந்துவாள், சமயத்தில் புகைப்பிடிப்பாள், பணம் ஒன்றே குறியாக இருப்பாள். ஆனால் ஜீவிதா என்னதான் சாக்கடையில் அமிழ்ந்து கிடந்தாலும் அவளுடைய ஒரு கை ஏதாவது தட்டுப்படுகிறதா என்று கரை மேல் அலைந்து கொண்டே இருக்கும். சில நேரங்களில் கைக்கு ஏதோ தட்டுப்படுகிற மாதிரி இருக்கும். ஆனால் உடனே அது கை நழுவி போய்விடும். இப்பொழுது கிடைத்திருப்பது இந்த வியாதியுடன் இவர் பட்ட கசப்பான அனுபவங்கள்தான் இவரை இப்படி பேச வைத்திருக்குமோ? யாராக இருந்தாலும் பரவாயில்லை, யாரேனும் கிடைத்தால் போதும் என்கிற உடம்பின் அதீத தேவைக்கோர் வடிகால் தேடும் முயற்சியா?
பழகிய வரையில் அப்படி ஒன்றும் அடாவடி பண்ணும் மனிதராகவோ கிடைத்ததை நுனி நாக்கினால் உள்ளே இழுத்து கொள்ளும் பல்லி போன்றோ தெரியவில்லை. என்றாலும் முழுமையாக இவரை பற்றி எனக்கு எப்படி தெரியாதோ அதே போல என்னை பற்றியும் அவருக்கு தெரியாது. அது தெரியும் வரை இருந்து பார்ப்போமே. கௌரவமான மனிதர், பெரிய பங்களா, 12 வயது மலர்கொடி. பிரச்சனை இல்லாம நாட்கள் போயாகணும். அவ்வளவுதான். உத்தியோகம் வேண்டுமானால் உத்தியோகம், வீட்டு வேலைகளை செய்ய விருப்பப்பட்டா வீட்டு வேலை, இல்லைனா சமையற்காரியை வேலையை விட்டு போக சொல்லிவிட்டு அந்த வேலையை செய்யலாம். பங்களாவில் கார் இருக்கு. கார் கற்றுக் கொடுக்கிற பொண்ணு எதிர் வீட்டில் தான் இருக்குது, வர சொல்லி கற்றுக்கலாம். பல தடவை பழைய சாக்கடையிலிருந்து வெளியே வர முயற்சி பண்ணியும் வர முடியாமல் போயிடுச்சு. ஏதேனும் கைக்கு கிடைக்காதான்னு தான் காத்துக்கிட்டு இருக்கோமே. இப்போ கிடைச்சிருக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பார்த்தா என்ன? நல்ல எதிர்காலம் வேணும்னு தானே முயற்சி பண்ண போகிறோம், பார்க்கலாமே. இவருடைய நன்னடத்தை பற்றி சந்தேகிக்கவோ சிந்திக்கவோ எனக்கென்ன யோக்கியதை இருக்கிறது? பல வேறுபட்ட சிந்தனைகளுக்கு பின் அவளிடம் ஒரு தெளிவு ஏற்பட்டது. இந்த மது என்ன ஆனாள்? அடுத்த நாள் வந்து பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனவள் போனவள்தானா? அவளுக்கு பசையுள்ள எவனாவது கிடைத்திருப்பான். இந்த நட்பு விடுதியில் ஏற்பட்ட நட்புதானே அன்றி ஆத்மார்த்தமானதன்று. விதிவசத்தால் இரண்டு பேருடைய குடும்ப பின்னணி அங்கே சிக்கிக்கொண்ட விதம் ரெண்டும் ஒன்றாகி இருந்தது. ரெண்டு பேருமே வெளியேற வேண்டுமென்று துடிப்புடன் இருந்தவர்கள். இதை தவிர ஒருவரை ஒருவர் சார்ந்து இருக்க வேண்டுமென்ற எண்ணம் ஆரம்பத்திலிருந்தே இருவரிடமும் இல்லை. எனவே பெங்களூரிலிருந்து சேர்ந்து வந்தவர்கள் பரஸ்பரம் தெரிந்தவர்கள் என்கிற அழுத்தத்தை விட வேறு முக்கியத்துவம் ஒன்றுமில்லை. மேலும் ஜெயராமனுடன் உறவை பலப்படுத்தி கொள்ள வேண்டுமென்கிற முடிவெடுத்து விட்டால் மதுவின் நட்பை தூரப்படுத்தி கொள்வதுதான் நல்லது. ஜீவிதாவின் மனம் தெளிவாகிவிட்டது. அவள் ஜெயராமனுடன் ஏதேனும் ஒரு வகையில் உறவை பலப்படுத்தி கொள்ள முடிவெடுத்து விட்டாள். 15 நாட்களாக இருந்த குழப்பம் தீர்ந்த பின் அன்றுதான் நிம்மதியாக தூங்கினாள். ஆவி பறக்கும் காஃபியுடன் விடிந்ததும் விடியாததுமான அந்த நேரத்தில் ஜெயராமன் படுக்கை முன்வந்து நின்றபோது தன் செய்கை அவளுக்கே வேடிக்கையாக இருந்தது. முகம், உடம்பு, கைகள் எல்லாம் வெளிர் சிகப்பாகி தோலுரிந்த உடம்பு போல படுத்திருக்கும் அவன் படுக்கையருகில் நின்றாள்.
இந்த உரிமை தனக்குத்தானே எடுத்துக்கொண்டது மட்டுமல்ல, அவனும் அனுமதி கொடுத்திருக்கிறான். இது ஆரம்பம்தான் என்றால் இதன் முடிவு எப்படி இருக்கும்? இதன் நிரந்தரத்தன்மையின் ஆழம் எப்படி இருக்கப் போகிறது? பார்க்கலாம். ஆரம்பிக்கும் போதே முடிவு பற்றி ஏன் நினைக்க வேண்டும்? வாழ்க்கை போக்கை அதன் ஓட்டத்துடன் ஏற்பதுதான் விவேகம். இந்த ஓட்டம் எங்கே எப்படி போகிறது என்று பார்க்கலாமே. காஃபி கொண்டு வந்திருக்கேன். ஒரு குரல் கொடுத்தவுடன் எழுந்து விட்டான். காஃபியுடன் அவளை பார்த்தவுடன் அவன் பரவசப்பட்டு போனான். காப்பியுடன் அவள் நிற்பதை பார்த்தபோது அவன் கண்கள் கூட ரகசியமாக உள்ளுக்குள் பணித்து நின்றன. அவன் பார்வையில் இருந்த சிநேக உணர்வை பார்த்தாள். இப்படி ஒரு பணிப்பெண் கிடைக்க நான் கொடுத்து வைத்திருக்க வேணும் ஜீவிதா. ஓர் எஜமானுக்கு அவன் விருப்பப்படி பணி செய்யறதுதான் வேலைக்காரியோட முதல் கடமை. நோ, நான் உன்னை பணிப்பெண் என்று சொன்னது வேலைக்காரி என்கிற அர்த்தத்தில் இல்லை. உன் முதல் சேவையை சொன்னேன். எது எப்படியோ உங்க பங்களாவில் நான் ஒரு வேலைக்காரியா இருக்க முடிவு செஞ்சிட்டேன். இப்ப உங்களுக்கு சந்தோஷம்தானே? என் சந்தோஷத்தை என் கண்களிலேயே நீ பார்க்கலாம். காஃபி ஆறி போறதுக்கு முன்னால் குடிங்க. அவன் கையில் காஃபி டம்ளரை கொடுத்துவிட்டு சிரித்தபடி அப்பால் போய்விட்டாள். பிற்பகல் சாப்பாடு செய்தல், மலர்கொடிக்கு சேவைகளை கவனித்துவிட்டு அவளை பள்ளிக்கூடம் கொண்டு போய் விடுதல் போன்றவற்றையும் அவளே செய்தாள். நாட்கள் தன் போக்கில் உற்சாகமாக காலில் சலங்கைகளை கட்டிய வண்டி மாட்டின் வேகத்துடன் ஓட ஆரம்பித்தன. மலர்கொடி ஜீவிதாவிடம் ஒட்டுதலாக பழக ஆரம்பித்து விட்டாள். முழுமையாக அவள் தற்கொலை முயற்சிகள் நின்று போயின. அவள் படிப்புக்காக வீட்டிற்கு ஒரு டியூசன் டீச்சர், சின்ன வயசுக்காரிதான், இன்றெல்லாம் இருந்தால் 30 தான் இருக்கும். அவள்தான் ஒரு நாள் கேட்டாள், பார்த்தா படித்தவங்க மாதிரி இருக்கீங்க, மலர்கொடிக்கு நீங்களே பாடம் சொல்லித்தரலாமே. டீச்சர் ஆசா கேட்டாள். பார்க்க தான் இப்படி இருக்கேனே தவிர நான் 10th வரையிலே தான் படிச்சிருக்கேன், அதிகம் படிக்கலை. நீங்கள் ஜெயராமன் சாருக்கு என்ன ஆவணும்? வீட்டு வேலைக்காரியை விட ஒரு படி மேலே என்று சொல்லி சிரித்தாள். அப்படின்னா? வேலைக்காரிங்க அவங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க, நான் போக மாட்டேன், இங்கேயே இருப்பேன். சொந்தமா? மனசு ஒத்து போனாலே சொந்தம்தான். புரியுது. என்ன புரியுது? நீங்கள் அவரை. அவளால் ஏற்பாடு செய்யப்பட்ட டியூசன் டீச்சர் ஆசா நல்ல பெண்தான், சிநேகத்துடன் பழகுவாள். இதையும் சிநேகமாகத்தான் கேட்டாள்.
அப்படியெல்லாம் இல்லை டீச்சர். அவர் அந்தஸ்து என்ன, செல்வாக்கு என்ன? நான் ஏதோ அசந்தர்ப்பமா இந்த வீட்டிற்கு வந்தவன். அப்படிப்பட்ட எண்ணமே எனக்கு கிடையாது, அவருக்கும் இல்லை. ஒரே பங்களாவிலே இருக்கோம். அவர் உப்பை தின்னுக்கிட்டு அவர் பொண்ணுக்கு துணையாக இருக்கேன், அவ்வளவுதான். நீங்கள் உள்ளூர்காரங்க, பக்கத்திலேயே குடியிருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அளவு கூட இவரை பற்றி எனக்கு தெரியாதுங்க. நல்ல மனுஷன், வம்பு தும்புக்கு போக மாட்டார். நிறைய பேருக்கு பணம் கடன் கொடுத்து நிறைய பேர் முன்னுக்கு வந்திருக்காங்க. சினிமாக்காரங்களுக்கு கூட கடன் தரார். ஆனால் வேறு மாதிரியெல்லாம் போனதா தெரியல. அவர்கிட்ட இந்த வியாதியினால் ஏற்பட்ட தாழ்வு மனப்பான்மையாக கூட இருக்கும்னு தோணுது. நாங்கள் அவரை ரொம்ப நாளாக பார்க்குறோம். வயசிலே ஆள் நல்லா இருப்பார். எப்போ பார்த்தாலும் சிரித்த முகம், ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் தான். நியாயமான வட்டிக்கு பணம் தருவாருன்னு இவருக்கு நல்ல பேர் உண்டு. வட்டியை பிடிச்சிக்கிட்டு கொடுக்குற பழக்கமும் கிடையாது. நாணயமாக நடந்துக்கிட்டா மேலே மேலே கொடுத்து உதவிக்கிட்டே இருப்பார். ஜீவிதா வியப்புடன் டியூசன் டீச்சரை பார்த்தாள். ஜெயராமன் வாழ்க்கையின் மற்றொரு கோணம் ஆசா மூலமாக தெரிகிறது. இவரை பற்றி இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. எங்கள் குடும்பத்திலே 2 பேர் இவரிடம் பெரிய தொகை கடன் வாங்கி வியாபாரத்தில் ஈடுபட்டு இன்னைக்கு நல்ல வசதியோடு இருக்காங்க. ரொம்ப நல்ல மனசு, உதவுற குணமும் உண்டு. கொஞ்சம் கண் கலங்கினா போதும் உருகிடுவார். கல்யாணமானதிலிருந்து உடம்பு பூரா லுக்கோடர்மா வேகமாக பரவினது. பொண்டாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வெறுக்க ஆரம்பித்தது. வீட்டில் சண்டை ஆரம்பித்தது. அது மனவேதனையை தந்தது. டைவர்ஸ் கேட்ட மனைவிக்கு சம்மதம் சொன்னது. மலர்கொடிக்கு 2 வயதாகும் போது முதல் மனைவி பிரிஞ்சது என்று ஒன்று விடாமல் சொல்லிவிடுவார். அநேகமாக இந்த தெருவிலேயே அவரிடம் சகஜமாக பழகிறவ நான் ஒருத்தியாகத்தான் இருப்பேன். என்னை இவரிடம் பேசுவதையோ எப்பவாவது மலர்கொடியோடு இங்கே பேசிக்கிட்டு இருப்பதையோ பார்த்தால் எங்கள் வீட்டில் அசிங்கப்படுத்துவாங்க. அடிக்கடி அந்த வியாதிக்காரன் பங்களாவுக்கு போகிற, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உனக்கு அந்த வியாதி வரப்போகுதுன்னு பயப்படுத்துவாங்க. நான் அதையெல்லாம் கண்டுக்க மாட்டேன். அது பரவறது இல்லைங்கிறது எனக்கு தெரியும். ரொம்ப நேரமாக மனதில் உறுத்தி கொண்டிருந்த அந்த கேள்வியை கேட்டுவிட்டாள். ஏன் டீச்சர், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை. உங்கள் குடும்பம்? 2 வீடு தள்ளி ஸ்டோர் லாண்டரிக்கு பக்கத்திலே ஒரு சந்து போகுதே, அதிலே முதல் வீடு. வீட்டில் அப்பா அம்மா எல்லோரும் இருக்காங்க. எனக்கு 2 அக்காக்கள் இருக்காங்க. அவங்களும் தங்களுக்கு பிடிச்சவங்களை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ எங்களுக்கு கொஞ்சம் வசதி குறைஞ்சு போச்சு. அதனால் என் கல்யாணமும் இழுத்தடிச்சுக்கிட்டே போகுது. இப்போ ஏதாவது முயற்சி நடக்குதா? நடந்துட்டு இருக்கு. பண வசதியும் நல்ல வரனும் கைகூடினா நடக்கும். அவளிடமிருந்து வேறு மாதிரியான பதிலேதும் இருக்கிறதா என எதிர்பார்த்தாள்.
ஜெயராமன் சார் கூட நல்ல பையனா உன் மனசுக்கு பிடிச்சவனா வந்தா சொல்லு, உன் கல்யாணத்துக்கு நான் உதவுறேன் என்று பிராமிஸ் பண்ணியிருக்கார். அவர் என் மூத்த சகோதரர் போல, அவ்வளவு நல்ல மனுஷன் அவர். டியூசன் டீச்சரின் இரண்டு கைகளையும் சேர்த்து பிடித்து ஜீவிதா, டீச்சர் உங்கள் மூலமாக இவரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன் என்றாள். அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்னை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஆனால் உங்களை பற்றி தான் ஒன்றுமே தெரிஞ்சுக்க முடியலை. என்னை பற்றி தெரிஞ்சுக்க ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் இப்போது என்னை எப்படி பார்க்குறீங்களோ அதுவே தான் நான். புது கவிதை மாதிரி இருக்குது உங்கள் பதில். நான் புது கவிதை இல்லைங்க, பொது கவிதை. எல்லோரும் படிக்கிற மாதிரி தான் வாழ்க்கை இருந்துச்சு. நான் அதை சொல்லலை, எதையும் உடனே புரிஞ்சுக்க முடியலை, யாராவது சொன்னாதான் புரியும் போல தோணுது. அதை மாதிரி உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா வேற யாராவது சொல்லணும். நான் என்னோட கடந்த காலத்தை மறந்துட்டு வாழணும்னு நினைக்கிறேன் டீச்சர். அதனாலேயே அதை யாரிடமும் சொல்ல விருப்பப்படுறதில்ல. வேற எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. நாம் இன்னும் கொஞ்சம் நெருங்கி பழகினா போக போக நீங்களே கூட தெரிஞ்சுப்பீங்க. நீங்கள் கூட மலர்கொடிக்கு ஏற்கனவே டியூசன் சொல்லி கொடுத்தீங்களாமே, ஏன் பாதியிலேயே நிறுத்திட்டீங்க? மலர்கொடி அடிக்கடி தற்கொலை முயற்சியிலே ஈடுபடுவா. அப்பாவுக்கும் மகளுக்கும் அடிக்கடி சண்டை வரும். ஒரு தடவை நான் தலையிட்டு மலர்கொடியை கண்டிச்சேன். அவ என்னை எதிர்த்து பேசிட்டா. அது என் மனசை பாதிச்சிடுச்சு. அதனால் நின்றுட்டேன். ஆனால் பாருங்க, இப்போ அவளுக்கு டியூசன் ஏற்பாடு செய்யணும்னு சொன்னப்ப ஆசா டீச்சரையே ஏற்பாடு பண்ணுங்கன்னு அவ தான் சொன்னாலாம். பொதுவாக அவள் நல்ல பெண் தான், கோபத்திலே அப்படி பேசியிருப்பாங்கிறதுனால நான் பழசை மறந்துட்டு மறுபடியும் அவளுக்கு டியூசன் எடுக்க சம்மதம் தந்தேன். வாசலில் கார் வந்து நிற்கும் ஓசை கேட்டது. சாரி டீச்சர், அப்பாவோட பர்ச்சேஸுக்கு போய் ரொம்ப நாளாவது. இன்னைக்கு கூப்பிட்டாரு போனேன், வர லேட்டாயிடுச்சு. மலர்கொடி பின்தொடர ஜெயராமன் பிளாஸ்டிக் பைகளுடன் உள்ளே வந்தான். ரொம்ப நேரமாக இருக்கியா ஆசா? பரவாயில்லை சார், டியூசன் நாளைக்கு வச்சுக்கலாம். ஜீவிதா கூட பேசிக்கிட்டு இருந்ததில் நேரம் போனதே தெரியல. ஆசா, இனிமே நீ இங்கே அடிக்கடி வரலாம். ஜீவிதா உனக்கு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஜீவிதா எனக்கு கிடைச்சது புதையல் கிடைச்ச மாதிரி நினைக்கிறேன். ஆசா மலர்கொடியை கம்ப்ளீட்டாக மாற்றிட்டா. என் மகளுக்கும் எனக்கும் நடுவே இருந்த அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மறைஞ்சு போச்சு. ரொம்ப சகஜமாயிட்டா. இப்போ எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கு ஜீவிதா கிடைச்சிருக்காங்க. இனிமே உங்கள் வாழ்க்கையிலே மனக்குழப்பங்களே வராதுங்க. மலர்கொடி, நான் போயிட்டு நாளைக்கு வரேன். ஆஷா டீச்சர் அறையை விட்டு வெளியேறினாள். பிளாஸ்டிக் பைகளை திறந்து ஜீவிதாவிடம் நீட்டினான் ஜெயராமன்.
என்ன இது? நல்ல புடவைகளா உனக்கு எடுத்துக்கிட்டு வந்தேன். உனக்கு மாற்றி கட்டிக்க புடவை இல்லைன்னு மலர்கொடி சொன்னா. இதை நான் ஆரம்பத்திலேயே கவனிச்சிருக்கணும். பரவாயில்லைங்க, எல்லாம் என் ஃப்ரெண்டோட வந்து இறங்கின பழவந்தாங்கல் அறையிலே தங்கிப்போச்சு. ஜெயராமன் கொடுத்த நான்கைந்து புடவைகளை பிரித்து பார்த்து நெகிழ்ந்து போனாள். என் வாழ்வில் இப்படியொரு சம்பவமா? அவளால் நம்பவே முடியவில்லை. நோயின் காரணமாக இவர் உடம்பின் தோல்தான் வெள்ளை என்று நினைத்தேன். இவர் மனமும் வெள்ளைதான். வாழ்வில் ஏதோ மாறுதல் நிகழப்போவதற்கான ஆரம்பமா இது? நிகழ்ந்தாலும் நிகழலாம், யார் கண்டது? எண்ணங்களின் எதிர்பார்ப்பில் ஓர் அழுத்தமிருக்கிறது என்பதன் அறிகுறிதானோ இவையெல்லாம்? மாறுதல் வர வேண்டும். பழைய வாழ்க்கையின் மோசமான நினைவுகளிலிருந்து மட்டுமல்ல, இனி அந்த மாதிரி சம்பவங்களும் நிகழவே கூடாது என்று ஏங்கிய ஏக்கங்களுக்கு கிடைத்த பலனாக இது அமைய வேண்டும். இந்த மாறுதல் நிஜமாகும் போது நானும் இன்றைய நிஜத்தன்மைக்கேற்ப மாறியாக வேண்டும். அழுக்கடைந்த உடம்பு, அழுக்கடைந்த மனம் இரண்டிற்காகவும் பாவ சங்கீர்த்தனத்திற்கு தயாராக வேண்டும். இந்த கதையை முழுசாக தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.